ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மார்னிங் என்ன டிஃபனுங்கிறத பார்க்கலாம். கொஞ்சம் வந்து புட்டு மாவு, அதாவது அரிசி பச்சரிசி மாவு கொஞ்சமாக இருந்துச்சு. என் பொண்ணு புட்டு வேணும்னு கேட்டிருந்தா, அதனால் கொஞ்சம் ராகி மாவும் கலந்து, அதாவது ஒரு கப் அரிசி மாவு ஒரு கப் ராகி மாவு ரெண்டும் எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எந்த கப்பால் நீங்கள் அளக்கீங்களோ அந்த கப்பாலே எடுத்துக்கோங்க.
இன்குபேட்டரில் வச்சு ஒம்பது நாள் வீட்டுக்கு அனுப்பிடுவாங்க.
எடுத்து நல்லா கலந்துக்கோங்க. ஒரு மண் சட்டியில் கலந்து எடுத்துக்கிட்டேன்.
குழந்தை இன்குபேட்டரில் இருக்க மாட்டாங்க.
ஒரு க ரெண்டு கப்புக்கு ஒரு கப் தண்ணி வந்து நல்லா சொ கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு கல் உப்பு கலந்து ஒன்றா சேர்த்து நல்லா உதிரியாக வர்ற அளவுக்கு விரவி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா உதிரியாக வரணும். புட்டுக்கு எப்போவுமே கட்டி தட்டாமல் நல்லா உதிரியாக நம்ம எந்த அளவுக்கு விரவி எடுக்கமோ அந்த அளவுக்கு புட்டு நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது வந்து எனக்கு இன்றைக்கி கருப்பட்டி இல்லை, அதனால் சீனி போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அச்சு வெல்லம் கொஞ்சம் தட்டி எடுத்துக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் அப்படியே நல்லா மெல்ட்டாகி இருந்தால் பிள்ளைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு புட்டு குழலை சு வந்து அடுப்பில் வச்சு சுட வச்சாச்சு. தண்ணி வந்து ஒரு ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருந்தேன் உள்ளே. அதுக்கப்புறம் கொஞ்சம் புட்டு மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் அச்சு வெல்லம் தட்டி நல்லா ஒன்று போல் பரப்பி எடுத்துக்கிட்டு திரும்பவும் புட்டு மாவு ஃபில் பண்ணிக்கிட்டேன். இதில் மூணு லேயர் வச்சுருந்தேன். மூணு லேயர் வந்து அச்சு வெல்லம் வச்சுருந்தேன். நைட்டியோடு தான் காலையில் வீடியோ எடுத்தேன். சாரி ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் ட்ரெஸ் நல்லா பண்ணிவிட்டு வீடியோ எடுக்க. ஏன்னா காலையில் அவசரமாக பண்ணதுனால ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணலை. எந்திரிச்ச உடனேயே நம்ம அடுத்த வீடியோஸ்லாம் நல்லா ட்ரெஸ் பண்ணிவிட்டு எடுக்கேன்.
நைட்டி மட்டுமா வீடியோ பண்ணுவீங்க? இல்லை ட்ரெஸ் போட்டு வீடியோ பண்ணுவீங்களா?
எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.
காலையில்
நல்லா திரும்பவும் மூணு லேயர் அளவுக்கு அச்சு வெல்லம் வச்சுருந்து திரும்ப கொஞ்சம் அச்சு வெல்லம் சேர்த்து திரும்ப வந்து மாவு ஃபில் பண்ணி அந்த மாதிரி புட்டு குழல்லாம் வச்சுருந்தேன். இந்த புட்டு குழல் வந்து தூத்துக்குடியில் ஆனந்தா ஸ்டோர் அப்படிங்கிற கடையில் வாங்கியிருந்தேன். இது வெறும் நூற்றி ஐம்பது ரூபா தான் போட்டிருந்தாங்க. கொஞ்சம் லைட் வெயிட்டாக தான் இருந்தது. சீக்கிரமாக வந்து சூடேறிடுது. நல்லா வெந்து வந்துருந்துச்சு. புட்டு ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது, ஹெல்த்தியும் கூட. நான் எப்பவும் வந்து பச்சரிசி புட்டு தான் அவிப்பேன். இந்த வாட்டி மாவு காணாதனால கொஞ்சம் ராகி சேர்த்துருந்தேன். ஆனால் டேஸ்ட் வைஸ் நல்லா இருந்துச்சு. ஆனால் தேங்காய் சேர்த்து ஒரு சிலர் அவிப்பாங்க. நான் தேங்காய் சேர்த்து வந்து பச்சை தேங்காய் உடச்சி திருவி அப்படியே ஒன்றா சேர்த்து தான் கொடுப்பேன். தேங்காய் சேர்த்த பிறகு வீடியோ எடுக்கலை ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்பவே டேஸ்டியாக இருந்ததுன்னு பிள்ளைங்க சொல்லியிருந்தாங்க. புட்டு வந்து எல்லாராலையும் சாப்பிட முடியும்னு சொல்ல முடியாது. இது கூட கொஞ்சம் பழம், கொஞ்சம் சிறுபயிறு, கொஞ்சம் அப்பளம் இதெல்லாம் உடச்சி போட்டு நல்லா உதுத்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நாங்கள் இதில் வந்து தேங்காயும் பழமும் மட்டும்தான் போட்டிருந்தோம். தேங்காய் திருவி சேர்த்துருந்தேன்.
உடஞ்சிட்டு எவ்வளோ இது போட்டிருக்கீங்க?
ஆனால் பயிறு சிறுபயிரெல்லாம் அவிக்கலை. அதனால் பயிறு இப்போ சேர்க்காததுக்கு பதிலாக தேங்காய், அப்ப பழம், அப்பளம் மூணும் சேர்த்து விரவி சாப்பிட்ருந்தோம். ரொம்பவே டேஸ்டியாக இருந்தது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா அப்படி ஜூஸியாக அப்படியே அச்சுவல் எப்படி மெல்ட்டாகி இருக்குதுன்னு பாருங்கள். அதை பார்த்தோன்னே சாப்பிடணும் போல் இருக்குது. என் பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட்டாங்க. இந்தளவுக்கு ராகி புட்டு டேஸ்ட்டாக இருக்கும் நானே நினைக்கல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியும் கூட. நம்ம சுகர் பேஷண்ட்டு கூட இதை ட்ரை பண்ணலாம். சீனி சேர்க்காததுனால கொஞ்சம் கம்மியாக ச அச்சு வெல்லம் சேர்த்து செஞ்சு கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.